ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பரை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மிடிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்குற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மங்கள்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தகுணம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். சர்க்கரை நோய் என்பது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சுகர், சர்க்கரை, நீரிழிவு நோய் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லி பொதுவான கருத்துக்களாக நாம் கேட்குறோம். கண்ணாலும் பார்க்குறோம், காதாலும் கேட்குறோம். பிறக்கிற குழந்தைக்கு கூட சர்க்கரை நோய், நீரிழிவு நோய் உண்டு அப்படின்னு இப்போ இருக்கிற மருத்துவ ரீதியில் சொல்லுது. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்திலே சர்க்கரை நோய் வருவதற்கான அறிகுறிகள் நாம் ஜாதக ரீதியிலே கண்டுபிடித்து விடலாம். 80 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு, 90 வயது இருக்கிறவங்களுக்கு கூட இன்றைக்கி சர்க்கரை நோய் இல்லை. பிறக்கிற குழந்தைக்கு சர்க்கரை நோய் இருக்குது. இது பொதுவாக நம்ம பார்க்குறோம். அப்போது ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிப்பது? சர்க்கரை நோய் எப்போ வரும், இல்லை இருக்குதா இல்லை இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லாமையே நாம் கண்டுபிடிக்கலாம். எப்படி அப்படின்னா, 10 மூன்றா அதிபன் தன்னை பயில் சசி பார்க்கில் கூடில் மெத்திய ஏகராசி மேவிடில் மேவு பத்தாம் அத்தலத்தான் திசைக்குள் அணுகும் நீரிழிவு ரோகம் உத்தமர் ஜென்மம் எட்டோடு எட்டுரில் அற்ப ஆயுள்தான். இந்த முறையிலே சிறப்பான முறையிலே இந்த பாடல், இந்த நீரிழிவு சர்க்கரை நோய் சம்பந்தப்பட்ட பாடல் நமது முன்னோர்கள் மிக எளிதாக நமக்கு கூறியிருக்கிறார்கள். அதாவது ஜென்ம லக்கினத்திற்கு 10ஆம் வீட்டதிபதியும் 3ஆம் வீட்டதிபதியும் சேர்ந்து, அது 10 கூடையவனும் 3 கூடையவனும் சேர்ந்து இருக்க, இவர்களை சந்திரன் பார்வையிட்டால், எவர்களை? இந்த 10ஆம் வீட்டதிபதியும் 3ஆம் வீட்டதிபதியும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து நிற்குது. அப்போது சந்திரன் இவர்களை பார்வையிட்டால், இல்லை 3 பேரும் ஒரே இடத்துல நிற்கிறாங்க. யார் யார்? 10ஆம் வீட்டதிபதி, 3ஆம் வீட்டதிபதி, சந்திரன், 3 ஒரே வீட்டில் நிற்கிது. அல்லது 10 3 ஒரு இடத்துல இருந்து சந்திரன் பார்வை பெறுது. இப்படி இருந்தாலும் சரி அல்லது அப்படி இருந்தாலும் சரி, அந்த தசை வரும் காலங்களில், எந்த தசை? 10ஆம் வீட்டு தசை, 3ஆம் வீட்டு புத்தி, சந்திர அந்தரம், அல்லது 3ஆம் வீட்டு தசை, 10ஆம் வீட்டு புத்தி, சந்திரனுடைய அந்தரம், அல்லது சந்திரனுடைய தசை, 10 கூடையவனுடைய புத்தி, 3 கூடையவனுடைய அந்தரம், இப்படி வந்தாலும் சரி. அதாவது தசா புத்தி தான் ஆரம்பம். ஏன்னா அதுதான் நிற்கிறதுக்கு கால்கள் இரண்டும் வேணும். காலே இல்லாமல் இருக்கணும்னா ஆகுமா? ஆகாது. அப்போ தசாபுத்தி தான் முக்கியம். அது வந்தால் தான் இது ஆரம்பமாகும். அப்போது இந்த தசாபுத்தி காலங்களில் இந்த 10 3 சந்திரன் அந்த ஜாதகனுக்கு சக்கரை நோய் வரும் அப்படின்னு எளிதாக நாம் தெரிந்து கொள்ளலாம். நீரிழிவு நோய் என்பது மிக எளிதிலே இந்த தசாபுத்தி காலம் இல்லாமல் நீரிழிவு அண்டாது, சக்கரை நோய் அண்ட வாய்ப்புகள் இல்லை. இந்த தசாபுத்தி இருந்தால் மட்டுமே தான் அவர்களுக்கு சக்கரை நோய் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சுபகிரகங்கள் அனைத்தும் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் லக்னத்திற்கு 8ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்திலும் இருக்கும் அந்த ஜாதகனுக்கு ஆயுளில் அதிக கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். அதாவது சுபகிரகங்கள் யாரோ, யார் சுபகிரகம்? குரு பகவான், சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், இயற்கையான சுபகிரகங்கள். இது எப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா இவர்கள் எல்லா இடத்துலையும் சுபகிரகமாக வருதா அப்படின்னா அது அந்த ஜாதகனுடைய ஜாதகத்தில் பார்த்தா தான் எது சுபம் எது அசுபம் தெரியும். எல்லாமே சுபகிரகங்களும் அல்ல, எல்லா கிரகங்களும் அசுப கிரகங்களும் அல்ல.
ஜாதகத்திலே நின்ற நிலையை பொறுத்து தான் அசுபம் எது சுபம் எதுன்னு நாம் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இயற்கையான சுபகிரகம் எது, இயற்கையான அசுபகிரகம் எது அப்படின்னு ஒரு விதிமுறை நம்ம பார்க்கலாம். இப்போ அதில் தான் இந்த குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இவர் வந்து இயற்கை சுபகிரகங்கள் அப்படின்னு அர்த்தம். இவங்க லக்னத்துக்கு 8ஆம் இடத்திலோ அல்லது 8ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்திலோ நின்றிருந்து தசாபுத்திகள் நடத்தினால், அப்போ இந்த தசாபுத்திகள் நடக்கும் காலங்களில் ஜாதகனுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பிரச்சனைகள் இருக்கும், வரும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். அது எப்படின்னா இந்த முறையில் தான் நாம் ஆய்வு செய்யணும். சுபகிரகங்கள் இயற்கையான சுபகிரகங்கள் லக்னத்திற்கு 8லிருந்து 8க்கு 8ஆம் இடத்துல இருந்தாலும் கூட அந்த தசாபுத்திகள் ஆரம்பமாகும் காலங்களிலே எந்த வயது ஆனாலும் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்லலாம்.